வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்பு செய்திகள். வெடிவச்ச கல்லில் 1000 ஏக்கர் வரையான பாரிய வனப்பகுதியை அழித்து பெரும்பான்மை இனத்தவர்கள் ஆக்கிரமிப்பு முயற்சி. நிலைமைகளை நேரில் சென்று பார்வையிட்டார் ரவிகரன் எம்பி. வேலை உலகை வெல்வதே இளையோரின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும், ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. ஆம்புலன்ஸ் விட மறுத்த மருதங்கேணி வைத்தியசாலை. இலங்கை செம்மணியில் புதைக்கப்பட்ட தமிழர்களுக்கு நீதி வழங்க வேண்டி மேலூரில் நாம் தமிழர் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். தொடர்வென விரிவான செய்திகள். வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட வெடிச்சக்கல்லு கிராம அலுவலர் பிரிவில் திருவச்ச குளத்தின் கீழான தமிழ் மக்களின் வயல் நிலங்கள் பெரும்பான்மையின இனத்தவர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதுடன் மகாவலி திட்டத்தினூடாக சுமார் 1000 ஏக்கர் வரையான பாரிய வனப்பகுதிகளும் பெரும்பான்மை இனத்தவர்களால் அழிக்கப்பட்டு ஆக்கிரமிப்பு முயற்சிகள் இடம்பெற்று வருகின்றன. இந்நிலையில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் குறித்த பகுதிக்கு நேரடியாக சென்று பார்வையிட்டதுடன் இது தொடர்பில் அப்பகுதிக்குரிய வனவள திணைக்கள உத்தியோகத்தருடனும் வவுனியா வடக்கு பிரதேச செயலருடனும் கலந்துரையாடியுள்ளார். அதேவேளை இந்த ஆக்கிரமிப்பு முயற்சியை தடுப்பதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் இதன்போது தெரிவித்தார்.
83ஆம் ஆண்டு கால பகுதிகளில் மிகவும் செழிப்பாக எங்களுடைய தமிழ் மக்கள் வாழ்ந்த இடங்கள்தான் இவை. உதாரணமாக சொல்லப்போனால் திரிவச்ச குளம் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதி, இதோடு சேர்ந்த கொக்கச்சாங்குளம், இப்படியான பகுதிகளெல்லாம் எங்களுடைய மக்கள் பூர்வீகமாக தங்களுடைய நிலப்பரப்புகளில் சீராக பயிர் செய்து செழிப்பாக வாழ்ந்த இடங்கள். அடாவடித்தனமான செயல்பாடுகளால், இன விரோதிகள் அடாவடித்தனமான செயல்பாடுகளால் இந்த இடங்களில் எங்களுடைய தமிழ் மக்கள் மீது எக்கச்சக்கமான, அதாவது மிக மோசமான தாக்குதல்களை மேற்கொண்ட காரணத்தால் இராணுவமும் சேர்ந்தென்றுதான் இந்த மக்கள் சொல்லுகின்றார்கள். அப்படியான காரணத்தால் இந்த இடங்களை விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலை வந்தது. தற்போதைய நிலைமையில் நாடு சீராக இருக்கின்றது என்ற ஒரு கணிப்போடு இங்கு வந்து தொழில் செய்யலாம் என்று தங்களுடைய காணிகளை துப்புரவு செய்த போது வன இலாகா திணைக்களம் நேரடியாக நீதிமன்றத்துக்கு அழைத்து சென்று அந்த சிலர், அந்த துப்புரவு செய்தவர்கள் சிலர், தங்களுடைய வயல்காணிகள் துப்புரவு செய்தவர்கள் சிலர் நீதிமன்றத்துக்கு அங்கு சென்று அங்கு இந்த வயல்காணிகள் என்றது இதற்கு வன இலாகா திணைக்களத்தினால் சரியான பொறிமுறைகள், அதாவது சரியான வகையில் தங்களுடையதான என்பதை ஆதாரப்படுத்த முடியாத காரணத்தால் நீதிமன்றத்தால் இவர்கள் விடுவிக்கப்பட்டனர். இந்த மக்கள் விடுவிக்கப்பட்டனர்.
தொழில்நுட்ப மேம்பாடும் தொழில் போட்டியும் நிறைந்த உலக ஒழுங்கிற்கு ஏற்றவாறு துறைசார் நிபுணத்துவம் மிக்கவர்களாக தம்மை தகவமைத்துக் கொள்வதன் மூலமே இளையோர் தம் எதிர்காலத்தை நிர்ணயித்துக் கொள்ள முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். ஹேன் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநரும் இளம் தொழிலதிபருமான SY நுரோ அவர்களின் ஒழுங்கமைப்பில் சஹோ நிறுவனத்தின் இணை அனுசரணையில் நேற்று முன்தினம் கிளிநொச்சி கூட்டுறவு மண்டபத்தில் நடைபெற்ற வெளிநாட்டு உயர்கல்வி வாய்ப்புகள் தொடர்பான இலவச வழிகாட்டல் கருத்தரங்கில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இந்த கருத்தரங்கில் கிளிநொச்சி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளையும் சேர்ந்த 300க்கும் அதிகமான இளைஞர் யுவதிகள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இராணுவ புலனாய்வு அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின்படி மன்னாரில் 20 மில்லியன் பெறுமதியான கேரள கஞ்சா பொதிகள் இன்று அதிகாலை மீட்கப்பட்டுள்ளது. மன்னாரில் நேற்று நள்ளிரவு 12 மணியளவில் குற்றப்புலனாய்வு பிரிவு நடத்திய விசேட சோதனை நடவடிக்கையின் போது தலைமன்னார் காவல் பிரிவுக்குட்பட்ட நடுக்குடா கடற்கரைக்கு அருகிலுள்ள 30வது காற்றாலை கோபுரத்திற்கு அருகில் காட்டுப்பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சுமார் 20 மில்லியன் கிலோ கேரள கஞ்சா மீட்கப்பட்டது. இந்த கேரள கஞ்சா பொதிகள் இந்தியாவிலிருந்து கடல் வழியாக கொண்டு வரப்பட்டு மறைத்து வைக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளன. இந்த விடயம் தொடர்பாக மன்னார் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை வலய கல்விக்கு உட்பட்ட கலைமகள் மகாவித்தியாலயத்திற்கு ரூபா 60,000 பெறுமதியான இசைக்கருவி புலம்பெயர் உறவினர் ஊடாக இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் அவர்களால் இன்று பாடசாலையில் வழங்கி வைக்கப்பட்டது. குறித்த பாடசாலையின் அதிபர் சட்ன சிவானந்தம் தலைமையில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் பட்டினமும் சூழலும் பிரதேச சபை உறுப்பினர் துரைராசா தனராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டதுடன் இதன்போது தமிழ் மொழி தின போட்டியில் வலய மட்ட மாகாண மட்டத்தில் பங்கேற்று வெற்றி பெற்றவர்களுக்கான சான்றிதழ்களும் வழங்கி கௌரவிக்கப்பட்டன.
யாழ் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பொதுச்சந்தையில் மயங்கி விழுந்து உயிருக்கு போராடிய நபரை கொண்டு செல்வதற்கு மருதங்கேணி வைத்தியசாலையில் ஆம்புலன்ஸ் உதவி மறுக்கப்பட்டுள்ளதாக நபர் ஒருவர் குற்றம் சாட்டியுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வடமராட்சி கிழக்கு மருதங்கேணியில் அமைந்திருக்கின்ற பொதுச்சந்தையில் காய்கறிகள் வாங்குவதற்காக நபர் ஒருவர் இன்று காலை வருகை தந்துள்ளார். காய்கறிகளை கொள்வனவு செய்து கொண்டிருக்கின்ற பொழுது திடீரென அவருக்கு வலிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் மயங்கி விழுந்த நபருக்கு தலையில் காயம் ஏற்பட்டு ரத்தம் வடிந்தோடியது. குறித்த சந்தையில் இருந்த பொதுமக்கள் ஒருவர் உடனடியாக அருகில் உள்ள மருதங்கேணி வைத்தியசாலைக்கு சென்று சம்பவத்தை எடுத்து கூறியதுடன் நோயாளர் காவு வண்டியையும் உதவிக்கு அழைத்துள்ளார். மருதங்கேணி வைத்தியசாலையில் காணப்பட்ட ஆம்புலன்ஸ் சாரதியிடம் விடயத்தை தெரிவித்த வேளை இப்போது ஆம்புலன்ஸை விட முடியாது என்றும் வைத்தியர் தூங்குவதாகவும் தெரிவித்திருந்தார். எனினும் வைத்தியரை ஒருமுறை கேட்டு சொல்வதாக தெரிவித்தார். 1990 என்னும் அவசர இலக்கத்திற்கு அழைத்து வேறு ஆம்புலன்ஸை அழைக்குமாறு மருதங்கேணி வைத்தியசாலை ஆம்புலன்ஸ் சாரதியால் கூறப்பட்டுள்ளதால் உயிருக்கு போராடி கொண்டிருந்த நபரை காப்பாற்றுவதற்காக 1990 இலக்கத்திற்கு அழைத்து ஆம்புலன்ஸை வரவழைத்ததாக குறித்த நபர் குற்றம் சாட்டினார். அண்மை காலமாக மக்கள் மருத்துவ தேவைகளை பெறுவதில் மருதங்கேணி வைத்தியசாலைகள் தொடர்ந்து சிக்கல்களை எதிர்நோக்கி வருவதுடன் இவ்வாறு அவசர தேவைக்கு உதவாத இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஒரு பொதுமகனாக கேட்டுக்கொள்வதாக அவர் மேலும் தெரிவித்திருந்தார்.
அப்படி இல்லை, உயிருக்கு போராட ஒரு ஆளுக்கு ஆம்புலன்ஸ் இல்லைன்னு சொன்னா ஏன் இதுல ஹாஸ்பிட்டல்ல ஆம்புலன்ஸ் இருக்கு? ஆம்புலன்ஸ் இல்லைன்னாலும் பிரச்சனை இல்லை, ஆம்புலன்ஸ் உள்ள இருந்தது. நான் டிரைவரோட கதைச்சேன். நான் டிரைவர் சொல்றேன், அது நான் டாக்டரோட இருக்கா கதைச்சிட்டு வரேன். டாக்டர் அங்க ஒழும்பேலு ஒரு ஆள் இந்த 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 ரத்தங்களை பாருங்க, இந்த இடத்துல ரத்தம் இருக்கு, அடிபட்டு விழுந்து இந்த ஆள் சாக துடிக்குது. பிறகு பழைக்கு கோல் பண்ணி, கொழும்பு கோல் பண்ணி, பழைய யாழ்ப்பாணத்துல இருந்து கோல் பண்ணி பழைய ஆம்புலன்ஸை தான் வந்து ஏற்றி கொண்டு போகுது. அப்ப இதுல பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல் ஒரு ஆள் இந்த இதுல அடிபட்டு கிடந்த ஒரு ஆளுக்கு உதவி செய்யலைன்னு சொன்னா அது என்னத்துக்கு அந்த நிர்வாகம், அது என்னத்துக்கு அந்த இது யார் இதுக்கு பொறுப்பு?
தொடர்வது வெளிநாட்டு செய்தி. மதுரை மாவட்டம் மேலூர் பேருந்து நிலையம் முன்பாக இலங்கை யாழ்ப்பாணம் பகுதியில் உள்ள செம்மணி பகுதியில் தமிழர்கள் மீது நிகழ்த்தப்பட்ட படுகொலைகள் மீது ஐநா மனித உரிமை ஆணையம் உரிய விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சியின் சார்பில் தமிழர் இயக்கம் தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பில் நேற்று முன்தினம் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றது. இலங்கையில் தமிழர்கள் மீது தொடர்ந்து இனப்படுகொலை நிகழ்த்தப்பட்டு வருகின்ற நிலையில் இது குறித்து அப்போதைய தமிழக முதல்வர் கருணாநிதி தலைமையிலான திமுக அரசு முதல் இப்போது உள்ள ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு வரை எந்தவித கண்டன குரல் எழுப்பி உரிய நடவடிக்கை எடுக்காமல் மௌனமாக இருந்து வருவதாக குற்றம் சாட்டினர். தொடர்ந்து இலங்கை அரசு மீது ஐநா மனித உரிமை ஆணையம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க முன்வர வேண்டும். பன்னாட்டு நீதிமன்ற விசாரணை நடத்தி சிங்கள இராணுவ குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். இந்திய அரசு வழக்கம் போல கள்ள மௌனம் காக்காமல் பன்னாட்டு விசாரணை நடத்த குரல் கொடுக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்தில் தமிழக மக்களின் உணர்வை பிரதிபலிக்கும் வகையில் இலங்கை அரசை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி பல்வேறு கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாம் தமிழர் கட்சி, தமிழர் மக்கள் இயக்கம் மற்றும் தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பில் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டிருந்தனர். தொடர்வது விளையாட்டு செய்தி. சிம்பாப்வே அணிக்கு எதிராக புலாவோயில் நடைபெற்று வரும் இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணி தலைவர் வியான் முல்டர் 367 ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் எடுத்து தென்னாப்பிரிக்க வீரர் ஒருவர் டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஒரு இன்னிங்ஸ் எடுத்த அதிகபட்ச ஓட்டங்கள் என்ற சாதனையை படைத்துள்ளார். ஹசிம் அம்லாவின் 311 ஓட்டங்கள் சாதனையை முறியடித்து அவர் இந்த சாதனையை படைத்துள்ளார். அவர் டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் முதல் இன்னிங்ஸில் அணித்தலைவராக அதிகபட்ச ஓட்டங்களை எடுத்தவர் என்ற உலக சாதனையை நிலைநாட்டினார். நியூசிலாந்தின் கிரேஹாம் டவுலிங் 239 ஓட்டங்களை சாதனை இதனூடாக அவர் முறியடித்துள்ளார். முல்டர் தனது 21வது டெஸ்ட் போட்டியில் முதல் முறையாக தென்னாப்பிரிக்க அணியை வழிநடத்தி இந்த வரலாற்று சாதனையை படைத்துள்ளார். அவர் 297 பந்துகளில் முச்சதம் எட்டியுள்ளார். இது டெஸ்ட் கிரிக்கெட்டில் இரண்டாவது வேகமான முச்சதமாகும். எவ்வாறாயினும் முல்டர் பிரையன் லாராவின் 400 ஓட்டங்கள் என்ற சாதனையை முறியடிப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தென்னாப்பிரிக்கா அணி 636க்கு 5 என்ற நிலையில் ஆட்டத்தை இடைநிறுத்தியது. இதன்போது முல்டர் 367 ஓட்டங்களுடன் ஆட்டமிழக்காமல் இருந்தார். லாராவின் 400 ஓட்டங்கள் இதுவரை டெஸ்ட் கிரிக்கெட்டில் தனிநபர் ஒருவர் அடுத்த அதிகபட்ச ஓட்டங்களாக உள்ள நிலையில் இந்த சாதனை இன்னும் முறியடிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்வதற்காக Vadali Media YouTube தளம் மற்றும் இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.